நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்ல வரும்.
உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க.
என்னடா பண்ண சொல்றேன்?
செம காமெடியா இல்ல?
நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம
கேப்பையா கேப்ப, நான் கேன பையில இருந்தா கேப்ப, பாப்பியா பாப்ப, நான் பரதேசி பையில இருந்தா பாப்ப.
தம்பி அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நடக்காது. அது நடக்காது, நடக்க நாங்கள் விட போறது இல்லை.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ ஒரு பொது மனிதனா? நீ பத்திரிகையிலேருந்து வெளியில வா.
பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
சொந்தமா ஒரு வானூர்தியிட இல்லாத உனக்கு எதுக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்டு ஃப்ளைட் வச்சிருக்கியா நீ?
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
பரந்தூர் என்கின்ற இடத்தை மத்திய அரசு தேர்வு செய்யவில்லை.
Thank you, thank you. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடு.
மாநில அரசு தேர்வு செய்து அளித்த பட்டியல்ல பரந்தூரும் இருந்துச்சு.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
அதனால இன்னைக்கு சகோதரர் vijay அவர்கள் அங்க போய் இல்ல பிரச்சனை இருக்குன்னா ஆக்கப்பூர்வமான யோசனை சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம்?
எல்லாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
வேற ஏதாச்சும் லொகேஷன் நீங்க வச்சிருக்கீங்களா? பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்துல பரந்தூர் வருது, வேற ஏதாச்சும் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கா? அதையும் சொல்லணும்.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இன்னைக்கு தமிழகத்துல நாம் எல்லா விஷயத்தையும் எதிர்க்கக்கூடிய மாநிலமாக நாம் மாறிவிட்டால் எப்படி நாம $1 ட்ரில்லியன் பொருளாதார மாநிலமாக நாம் வருவோம்?
என் அனுபவத்துல பழங்கன்னு கொட்டை போட்ட எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் செத்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஏய் வா தலைவா, வா தலைவா, என் தலைவன் தலையை பார், உடையை பார், கழுத்துல துண்டை பார், கையில துண்டு சீட்டை பார். இனிமே எங்களை எதிர்க்கிறவன் எவன்டா? அவங்களுக்கெல்லாம் நாங்க எமன்டா. எங்களை தாண்டி நீங்க ஏர்போர்ட் கொண்டு வந்துருவீங்களாடா? மக்களுக்காக போராடுற ஒரே தலைவன் எங்க தளபதி தான்டா.
One sir, one sir. டேய், நம்ம கதைக்கு ஏத்த ஹீரோ மாறல.
1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் 13 நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு அவன். இவன் கொஞ்சம் கோவக்காரையா, நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் வந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்டமா இருப்ப நீ.
இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன்.
பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா.
இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிப்பேன்.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
நம்மள ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது.
எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியலடா.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை.
ஆனா பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 2016 இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது சென்னைக்கு ஒரு கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வேண்டும், கிரீன்ஃபீல்டுனா ஒரு புதிய விமான நிலையம் கட்ட வேண்டும் என்று.
இப்ப நான் என்னடா சொல்லிட்டேன்? நீலி கண்ணீர் வடிக்கிற?
சென்னையை பொறுத்தவரை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்துல மிக குறைந்த வசதி, அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஸ்பேஸ் இருக்கக்கூடிய இடம் வந்து சென்னை. 1000 ஏக்கர், சராசரியாக 1000 ஏக்கர்ல சென்னை விமான நிலையம் இருக்கு.
என்ன பீலிங் ஒரே பீருது.
டெல்லி வந்து 5000 ஏக்கருக்கு மேல டெல்லி விமான நிலையம், ஹைதராபாத் 5000 ஏக்கர் ஹைதராபாத் விமான நிலையம், பெங்களூர் 4000 ஏக்கருக்கு மேல.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
சோ வெறும் 1000 ஏக்கர் வச்சுக்கிட்டு நீ எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது. ஒரு வளர்ந்த மாநிலமாக தமிழகம் வர வேண்டும், $1 ட்ரில்லியன் பொருளாதாரம் நமக்கு வேண்டும் என்றால் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேண்டும். அதைத்தான் நம்ம கிரீன் ஃபீல்டுன்னு சொல்றோம். பிரவுன் ஃபீல்டாக இருந்தால் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விஸ்தாரம் பண்ணீங்கன்னா அது பேர் பிரவுன் ஃபீல்டு. புதிதாக ஒரு விஷயத்துக்கு போனா கிரீன் ஃபீல்டு.
நான் பொறுமையா இருக்க வரைக்கும் தான் வாய் பேசும். அந்த பொறுமை போச்சு போச்சு போச்சு.
போச்சுன்னா போச்சுன்னா
அட போயா.
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு, இந்திய அரசுக்கு, சென்னைக்கு இன்னும் ஒரு விமான நிலையத்தை கொடுங்க.
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு.
சென்னைக்கு இன்னும் ஒரு விமான நிலையத்தை கொடுங்க, இந்த பரந்தூர் இடத்துலதான் இந்த புதிய விமான நிலையம் வர வேண்டும் என்பதை எப்படி முடிவு செஞ்சாங்க?
அதை நீயே வச்சுக்க.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
2016 இருந்து பேசிட்டு வர்றாங்க. 2019 இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது மத்திய அரசுக்கு அவங்க நிறைய இடத்தை அனுப்புனாங்க. அதுல பரந்தூரும் ஒரு இடம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அனுப்பின சில இடத்துல ஒரு இடத்தை மாத்தி அவங்க அனுப்புனாங்க, அதிலும் பரந்தூர் இருந்தது.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அதன் பிறகு மத்திய அரசு மாநில அரசு அளித்த பட்டியலில் இருந்து 2 ஆப்ஷனை மாநில அரசு கொடுத்தாங்க, அதுலயும் பரந்தூர் இருந்துச்சு. ஆனா பரந்தூர் என்கின்ற இடத்தை மத்திய அரசு தேர்வு செய்யவில்லை.
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
மாநில அரசு தேர்வு செய்து அளித்த பட்டியல்ல பரந்தூரும் இருந்துச்சு.
அனாவசியமா என் வாழ்க்கையில தலையிடாதீங்க. உனக்கு ஏது வாழ்க்கை, அதுல எப்ப நான் தலையிட்டேன்? இனிமே உன் வாழ்க்கையில காலத்தை விடுவோம் பாத்துக்க.
அதனால இன்னைக்கு சகோதரர் vijay அவர்கள் அங்க போய் இல்ல பிரச்சனை இருக்குன்னா ஆக்கப்பூர்வமான யோசனை சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம், வேற ஏதாச்சும் லொகேஷன் நீங்க வச்சிருக்கீங்களா, பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்துல பரந்தூர் வருது, வேற ஏதாச்சும் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கா, அதையும் சொல்லணும்.
நீங்க தானே ஒரு 7-8 பிட்டு சேர்த்து போட சொன்னீங்க, நான் எக்கச்சக்க பிட்டு போட்டு விட்டேன். எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே, இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன்.
இன்னைக்கு தமிழகத்துல நாம் எல்லா விஷயத்தையும் எதிர்க்கக்கூடிய மாநிலமாக நாம் மாறிவிட்டால் எப்படி நாம $1 ட்ரில்லியன் பொருளாதார மாநிலமாக நாம் வருவோம்?
பாண்டா பொம்மை மாதிரி இருந்துட்டு காண்டி ஏத்திட்டு போறான்.
அதனால் பரந்தூர் மக்களுடைய கோரிக்கை நிறைய இடத்துல நியாயமான கோரிக்கை தான். அவங்க என்ன சொல்றாங்க, விவசாய நிலம் இருக்கு, வெட்லேண்ட்ஸ் இருக்கு, நிறைய பறவைகள் பறக்கக்கூடிய சரணாலயம் இங்க இந்த பகுதியில் இருக்கு.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். அண்ணியாரே
அதெல்லாம் சொன்னா மாநில அரசு அந்த இடத்தை தேர்வு செய்யும் பொழுது கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். அதனால இன்னைக்கு மாநில அரசு கொடுத்தாங்க. இரண்டு கட்சிகளுமே ஆட்சியில் இருக்கும் பொழுது பரந்தூரை கொடுத்திருக்கிறாங்க. நாம் நம்முடைய வேலை மாநில அரசு கொடுத்த பட்டியல்ல தேர்வு செய்து கொடுப்பது மட்டும்தான் எங்க வேலை.
உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
ஆனா சென்னைக்கு விமான நிலையம் வேண்டுமா? கட்டாயமா வேண்டும். சென்னைக்கு விமான நிலையம் வேண்டாம் என்கின்ற வாதத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம். கட்டாயமா வேணும்.
விட்டா நம்ம சிலுக்குவார்பட்டி அழுக்குவார்பட்டி ஆக்கிடுவாங்க மாப்ள.
இன்னைக்கு இருக்கக்கூடியது 25 million 2.5 crore passenger handling capacity பத்தாதுங்க. அடுத்த 10 வருஷம் 10 கோடி 10 crore அப்படின்னா கிட்டத்தட்ட 100 மில்லியன் பேசஞ்சர் கேரிங் கெப்பாசிட்டிக்கு இது விஸ்தாரம் பண்ணணும்.
என்ன என் பையனை சுத்தி கூட்டம், ஏதாவது வித்த கித்த காட்டுறானா? இது உன் பையனா? இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா?
1000 ஏக்கர்ல நீங்க எவ்வளவு விஸ்தாரம் பண்ணுவீங்க? டெல்லியில 5000 ஏக்கர் இருக்கு, ஏற்கனவே சொன்னது போல. ஹைதராபாத் 5000 ஏக்கர், பெங்களூர் 4000 ஏக்கர். அப்ப உங்க கெப்பாசிட்டி எல்லாம் அங்க போயிரும். தமிழ்நாடு எப்படி வளரும்? அதனால் இன்னைக்கு மாநில அரசு பரந்தூர் சரியா இருக்கா, பரந்தூர் மாத்திரமா அவங்களுடைய வேலை. எங்களை பொறுத்தவரை கொடுக்கக்கூடிய பட்டியலை நாங்க செயல்படுத்துறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். 2014 மோடி ஐயா ஆட்சிக்கு வரும் பொழுது 73 விமான நிலையம்.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
கோபால், என்ன பார்த்தா உனக்கு ஆன்டி மாதிரி தெரியுதே.
ஏயா, still your young my baby.
இன்னைக்கு 158 டபுள் பண்ணிருக்கோம் விமான நிலையம் இந்தியா ஃபுல்லா கட்டுமானம். அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல டபுள் ஆயிருக்காங்கிற கேள்வி நம்ம கேட்பாங்கல்ல. எல்லா மாநிலத்திலும் டபுள் ஆகுது, யூபியில டபுள் ஆகுது, வேகமா விமான நிலையம் கட்டுறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க.
இந்த விஷயத்துல மாப்பிள ஜெட்டுனா நீங்க ராக்கெட், நீ ஜாக்கெட்.
அப்ப நானே
தமிழகத்துல எத்தனை விமான நிலையங்கள் புதுசா வந்திருக்கு, வளர்ச்சியும் வேண்டும். ஆனால் சகோதரர் vijay அவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்வது என்னவென்றால், உங்க அப்போஸ் பண்றீங்களா, ஆக்கப்பூர்வமான யோசனை கொடுங்க.
அதுக்கு என்னென்னடா பண்ண சொல்ற?
இது வேண்டாம் என்றால் எங்கே வேண்டும் அதையும் சொல்லுங்க. அல்லது மாநில அரசு இதை தேர்வு பண்ணீங்கன்னா இதெல்லாம் பார்த்துதான் நீங்க தேர்வு பண்ணிருப்பீங்க. மக்களை கன்வின்ஸ் பண்றது உங்க வேலை.
நீ இப்ப பேசிக்கிட்டு பேச்சு அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
ஆனால் மத்திய அரசுக்கும் இடத்தை தேர்வு செய்ததற்கும் சம்பந்தம் இல்லை.
இவ முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவ மாதிரி தெரியலையே. சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியே பேசிட்டு இருக்கீங்க சார்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசும் பொழுது, குறிப்பாக சகோதரர் vijay அவர்கள் பேசும் பொழுது, மத்திய அரசுக்கு இதுல என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வியை தான் நான் கேட்கிறேன்.
ஏன் இப்படி காட்டி பின்னாடி தரமா நடந்துக்கிற? முதல்ல மனுஷால புரிஞ்சுக்க கத்துக்க. இன்னொரு தடவை அப்படி பண்ண.
பரந்தூர் விமான நிலையம் விரைவுபடுத்தணும்.
அதெல்லாம் நடக்காது தம்பி, அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நடக்காது.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
அது நடக்காது, நடக்க நாங்கள் விட போறது இல்லை.
தீர்ற பாம்பு மாதிரி இருப்பானே, இப்போ பல்ல புடுங்குற பாம்பு மாதிரி இப்படி உட்கார வச்சிருக்கிய, என்ன மந்திரம் போட்ட?
நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ ஒரு பொது மனிதனா? நீ பத்திரிகையிலேருந்து வெளியில வா. சொந்தமாக ஒரு வானூர்தியிட இல்லாத உனக்கு எதுக்கு 5000 ஏக்கரில் airport?
What a brilliant point.
Flight வச்சிருக்கியா நீ? ஏற்கனவே இருக்குல்ல ஃப்ளைட், வானூர்தி நிலையம் இருக்குல்லப்பா. மதுரைக்கு எத்தனை வண்டி பறக்குதுன்னு நினைக்கிறேன்?
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
ஒரே ஒரு வண்டி இண்டிகோ. திருச்சிக்கு எத்தனை அலைவரிசை இருக்குன்னு நினைக்கிறேன்? காலையில் ஒன்று, ராத்திரிக்கு ஒன்று, தூத்துக்குடிக்கு ஒன்று.
மூடிக்கு போனா என் புண்ணாக்கு.
ஏற்கனவே இருக்கிற பன்னாட்டு முனைமத்தில் உலகத்தின் மிகப்பெரிய வானூர்தி வந்து இறங்கிட்டு போயிட்டு. யாராவது இந்த வசதி பத்தலை, இந்த விண்ணூர்தி இறங்கி ஏறுறதுக்கு இடம் பத்தலை, யாராவது போராடி இருக்காங்களா?
ஏய், யாரு அந்த பிளாக் டாக் உள்ள வந்து காரியத்தை கெடுத்துட்ட?
இல்ல ஒரு சின்ன விண்ணப்பம் மனு. எதுக்கு 5000 ஏக்கர் நீ விளை நிலத்தை பறிக்கிற? எதுக்கு? ஏன்னா நீ பரந்தூர்ல வாங்கி போட்டிருக்கிற ஜி ஸ்கொயர்ல பல ஆயிரம் கோடி அது இருக்குது. இங்க விண்ணூர்தி நிலையம் வந்துச்சுன்னா அது பெரிய அதன் சந்தை அதிகமாயிரும்.
குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே.
எலும்பு துண்டுக்கு நாய் நாக்கு தொங்க போட்டு ஓடும்ல அங்கே இங்கே. கமிஷன் காசுக்கு பள்ளிக்கூடம் கட்ட காசு இல்லை, அப்ப எதுக்கு airport?
No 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 no, உணர்வுகளை கட்டுப்படுத்தணும், இப்படி எல்லாம் அவசரப்படக்கூடாது.
பள்ளிக்கூடம் கட்ட உனக்கு காசு இல்லை, பிச்சை எடுக்கிறீல்ல, எதுக்கு ஏர்போர்ட்டு?
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
நான் கேட்டனா சொல்லு. இந்த விமான நிலையத்துல இருப்பா, இந்த விமான நிலையத்துல இறங்க முடியல, திருப்பி எடுத்துட்டு போயிட்டோம்னு ஏதாவது உங்களுக்கு
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறீங்களா ஐயா? அகராதி பிடிச்ச பயபுலாம் வந்து நிக்கிறாங்களே.
உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரையும் கூடயும் பேசி ஆகணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரு கூடயும் நான் நிப்பேன், நீ தொடர்ந்து நிப்பேன் சொல்லணும்னு தோணுச்சு.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார், எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான்.
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான்.
பின்றால
அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன்.
இது எப்படி
கலக்கிட்டல.
அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
என்ன உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது.
அச்சரா.
நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டுல நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தி நான் எடுத்து சொன்னேன்.
How do I tell you?
அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு. சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம்.
எங்கடா இங்க வந்தியா?
1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் 13 நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின.
அக்கிரமம் எங்கெங்க தலைவிரிச்சு ஆடுதோ அங்க இந்த சினேக் பாபு படம் எடுத்து ஆடுவான். வாங்க போலாம்.
அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம்.
விற்று, இத்தோட விற்று. இது எச்சரிக்கை இல்ல, கட்டளை.
அத இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன். இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிப்பேன்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
இந்த பார், எனக்கு அரசியல் 1000 எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான்.
இதை நான் சொல்லலன்னு வைங்களேன், இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயமாதல் பயமுறுத்திட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பாக்குறோம்.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
இப்ப ரீசெண்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃபிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர்நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது.
நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியுன்றது தான் முக்கியம்.
90% ஆஃப் விவசாய நிலங்கள், 90% ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும்.
காந்தா தூள் பண்ணிட்டல தூளு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.